Hi Vijay squad, இன்றைக்கி Vj covai சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து ரீல்ஸ் வீடியோ தான் போட்டிருந்தோம். இனிமேல் வந்து நம்ம ஹியூமானிட்டி வீடியோஸ் போட போகிறோம். இந்த வீடியோஸில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இன்றைக்கி வீட்டிலேருந்து ஒர்க்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிக்கலான்னு சொல்லி ஒரு பேக்கரியில் நிறுத்தினேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து பசிக்குதுன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போய் பசிக்குதுங்க ஏதாவது வாங்கி தர முடியுமா கேட்டிருக்காங்க. அந்த ஆள் வந்து தகாத வார்த்தையில் பேசிட்டாங்க. உங்களால் முடியலைன்னா முடியலன்னு சொல்லுங்கள், தயவு செய்து யாரையுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. நான் உடனே போய் அந்த அம்மாக்கிட்ட போய் என்னாச்சுமான்னு கேட்டேன். அதுக்கு பசிக்குதுப்பா அந்த தம்பிக்கிட்ட கேட்டேன். அந்த தம்பி வந்து தகாத வார்த்தையில் பேசிட்டாங்க. பரவாயில்லப்பா, எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, பேசிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி வாங்கம்மா, நான் உனக்கு வாங்கி தரேன், என்ன வேணுமா வாங்கி சாப்பிடுங்கம்மான்னு சொன்னேன். எனக்கு இல்லைப்பா, என் வீட்டில் ஊனமுற்ற குழந்தை ஒன்று இருக்குது, அதுக்காக தான்ப்பா நான் கேட்குறேன்னு கேட்டாங்க. எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏம்மா என்னாச்சுன்னு கேட்டதுக்கு, நான் தான்ப்பா அந்த குழந்தைய பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்கிறேம்மான்னு சொல்லி அந்த உங்களுக்கு நான் சாப்பாடை வாங்கி கொடுத்தேன். இப்போ அந்த அம்மா வந்துட்டு நன்றி தம்பின்னு சொன்னாங்க. அம்மா நன்றியெல்லாம் சொல்ல வேணாம்மா, உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சிக்கிங்க என்னைய, உங்களுக்கு எந்த உதவினாலுமே என்னை கூப்பிட்டு செய், என்னை கூப்பிடுங்கம்மான்னு சொல்லி என் நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையும் இல்லாதப்பட்டவங்க இருக்காங்க. நம்மளால் முடியும், அவங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் நம்மளால் முடியும், செய்ய முடியும். ஒரு டீ வாங்கி கொடுக்கலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், கண்டிப்பாக நம்மளால் முடியும். அதனால் யாருமே உங்கள்கிட்ட வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா தயவு செய்து அவங்கள வந்து தகாத வார்த்தையிலையோ இல்லை அவங்க மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேச வேணாம். நம்மக்கிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சுருங்க. அதனால் இந்த வீடியோவில் நான் இதை பற்றி தான் பேச வந்தேன். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நீங்கள் வேணால் இதை செஞ்சு பாருங்கள். அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, நீ நல்லா இருப்ப தம்பின்னு, அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம அம்மா அப்பா இந்த மாதிரி ரோட்டில் யாராவது ஒருத்தர்கிட்ட கையேந்தி நின்னா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எனக்கு அந்த அம்மா பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இந்த வீடியோவில் நான் இதை பற்றி தான் சொல்ல வரேன். நிறைய ரோட்டில் இல்லாதப்பட்டவங்க இருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம செய்வோம். அவங்களுக்கு ஒரு வேளை டீயோ ஒரு வேளை சாப்பாடோ வாங்கி கொடுப்போம். அவங்க சாப்பிட்டு ஒரு வேளை பசிக்காக தான் அவங்க அலையிறாங்க. இந்த ஹெல்ப்பை நம்ம பண்ணுவோம். பெரிய பெரிய யூடியூப் சேனலுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூப் சேனலுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Vj covai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஆலில் போட்டு போயிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வேற ஒரு பற்றி பேசுவோம். உங்களுக்கு ஏதாவது ஃபீலிங் ஏதாவது இருந்துச்சுனாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னாலுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் விஜய் ஸ்குவாட் உங்களுக்காக. Bye friends.